வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல இந்த கிரிப்டோ சம்பந்தப்பட்ட பல விடயங்கள் சம்பந்தமாக பைனான்ஸ் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கம்பெனி இருக்கிறது. இது சம்பந்தமாக பிரான்ஸ் அரசு பல அ, முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டதை அடுத்து மிகப்பெரிய அளவில் விசாரணைகளை முன்னெடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த கிரிப்டோ அப்படின்றது வந்து இந்த கொரோனா அப்படின்ற ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று அதாவது மக்கள் ஒரு வீட்டுக்குள்ள முடங்கி அஹ், இருந்த பிறகுதான் வந்து இந்த கிரிப்டோ அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆயினது. அஹ், காசை இன்வெஸ்ட் பண்றது, அந்த மார்க்கெட்டில் போடுறது, கிரிப்டோ கரன்சி அப்படின்னு சொல்லி அதில் பலதரப்பட்ட விடயங்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட அது ஒரு சூதாட்ட வகை என்றும் சொல்லிக் கொள்ளலாம். அது நிறைய பேர் வந்து மக்கள் அதில் ஆர்வமாக இருக்க முடியும். அதாவது என்ன, நோகாமல் காசு உழைக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை காட்டப்படுறதாலையும் நிறைய மக்கள் தொடர்ச்சியாக சேர்றதாலையும் அதை இனி வர்ற காலங்களில் அது ஒரு நல்லம் அப்படின்ற மாதிரி ஒரு வடிவத்தை எடுக்க போகுது. அஹ் இந்த வகையில கொரோனாக்கள் நிறைய மக்கள் அதுகளால் பாதிக்கப்பட அதுக்குள்ள சேர்ந்திருந்தார்கள். இதை வச்சுக்கொண்டு எக்கச்சக்கமான காசு, எக்கச்சக்கமான நம்பிக்கைகள், எக்கச்சக்கமான கதைகள் வந்து கட்டப்பட்டு கொண்டே வந்தது. அஹ் சேர்த்து விடலாம், அது செய்யலாம், இது செய்யலாம்னு சொல்லி இதை கிரிப்டோல முதலிடுங்கள், அது மாறப்போகுது, இது மாறப்போகுதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. உலகத்தின் முதல் பணக்காரராக இருக்கின்ற இப்ப எலான் மஸ்க் கூட வந்து அதை பற்றி சம்பந்தமாக எக்கச்சக்கமான கதைகளை வந்து சொல்லியிருந்தார். அஹ் நிறைய பேரை வந்து ஊக்குவிச்சு அதுகளையும் கொண்டு வந்திருந்தார். இப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்த அப்புறம் இதனுடைய அந்த ஷேர் மார்க்கெட்டுகளோட வேல்யூஸ் எல்லாமே வந்து பெறுமதிகள் வந்து அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில தான் வந்து பிரான்ஸ் அரசு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கின்றது. காரணம், இந்த கிரிப்டோக்குள்ள பயன்படுத்தப்படுற பணம் பணம் வந்து இன்னொரு பக்கமாக அஹ் தீவிரவாதிகளை ஊக்குவிக்கிறதுக்காகவும் அஹ் போதைப்பொருள் கடத்துறதுக்கும் பயன்படுது அப்படின்னு சொல்லியும் இல்லீகலான ஆக்டிவிட்டிஸை வந்து பயன்படுத்துறது அது அதுக்காகவும் அது பயன்படுத்தப்படுது அப்படின்ற மாதிரி நமக்கு நிறைய முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதால தான் இந்த விசாரணைகள் வந்து அவை செய்ய தொடங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த பைனான்ஸ் சம்பந்தப்பட்ட சிஇஓ வந்து ஒரு சைனர் அஹ் சீனர். அவர் வந்து அமெரிக்காவில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கைது செய்யப்பட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் வந்து அவர் இதை தொடங்கியிருக்கிறார் அந்த பைனான்ஸ் அப்படின்றது. அஹ் நிறைய பேர் உலகம் முழுவதுமே எக்கச்சக்கமான ஆட்கள் இதுக்குள்ள வந்து முதலிட்டுருக்கிறார், கிரிப்டோக்குள்ள முதலிட்டு. அஹ் சில பேர் காசை இழக்கிறார்கள், சில பேருக்கு வந்து காசை ரெண்டு மடங்காக்குறாங்கன்னு சொல்லி அது ஒரு மிகப்பெரிய இதாக போய் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக நீங்கள் எங்கேயும் முதலிடலாம், அங்கேயும் வரலாம். உங்களுக்கு காசு வருதுன்னு சொல்லி சொன்னா ஒருத்தன் கொடுக்க, ஒருத்தன் இழக்கத்தான் பண்ணும், ஒருத்தன் இழந்தால் தான் ஒருத்தனுக்கு காசு வரும். இதுதான் அடிப்படை. அப்ப யார் இழக்க போறாங்கன்றதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி உங்களை கையிலேயே கொடுத்து ஒரு ஒரு டைப்பான சூதாட்டம் என்றே சொல்லிக்கொள்ளலாம் நேர சொன்னால். இதைத்தான் வந்து இன்றைய நடத்தி கொண்டிருக்கிறோம். நிறைய இளம் தலைமுறைகளும் வந்து சரியான முறையில் உழைச்சி வாழ்றான்ற அந்த கன்செப்ட் எல்லாம் விட்டுட்டு டக்குன்னு இன்றைக்கு முதல் ரெண்டு நாள்லயே முன்னுக்கு வந்துடணும், இல்லை ஆறு மாசத்திலேயே பெரிய ஆளா வந்துடணும் அப்படின்ற அந்த ஒரு போத வெறிக்குள்ள போய் இந்த மாதிரி போய் சிக்கிக் கொள்கிறார்கள். இதுக்குள்ள போறத கூட வந்து அவர்கள் எல்லா உல உலக நாடுகள் இருக்கிற பல நாடுகள் வந்து சட்டம் மூலமே வந்து இப்ப நியாயப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். என்ன சொன்னா இது நல்ல அப்படின்னு சொல்லி. உண்மையை சொன்னா இது நல்லவனோட இல்லை. காரணம், உங்களை நோவாம இருக்க வச்சு ஒரு விஷயத்தை செய்ய செய்ய போறான்னு சொல்லி சொன்ன அவன் உங்களை நோவாம உங்களை நோகாம இருக்க வைக்கிறத வச்சுக்கணும் அவன் வேறு ஏதோ உங்களுக்கு தீங்கு விளைவிக்க போறான் அப்படின்னு தான் உண்மையான அர்த்தம். நீங்கள் வெறும் காசை மட்டும் பார்த்துட்டு நீங்க இதை நோவாம இறங்குனீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்குரிய பின்விளைவுகள் பல பரிணாமங்களும் உங்களுக்கு உங்களுக்கும் உங்களோட தலைமுறைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்க ஒரு வேலையை சரியா செய்து அதுக்கு மூலம் ஒரு வருமானம் வர்றதுதான் உண்மையான சரியான வேலை. அப்படி இல்லையோ அது எந்த அதால வந்து நீங்கள் இன்னொரு தீங்கிழைச்சு தான் வந்து நீங்கள் அதுக்குள்ள லாபம் எடுக்கிறீர்கள் அப்படின்றதான் உண்மை அடிப்படை. அது அந்த சின்ன விஷயம் கூட வந்து இன்றைய இன்றைய இளம் தலைமுறையில் வந்து தட்டிட்டு போயிடும். காரணம், அவங்க சூழ்நிலை அப்படி இருக்கிறது. அதை விட என்ன இந்த ஆசை, அந்த அ பேராசையாகி மாறி நிற்கிறது. அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. இது நடக்குது. நாட்டில் அரசாங்கத்தின்படி சட்ட ரீதியா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப டக்குன முதலிடுவோம், டக்குன பெரிய லாபம் அப்படின்றதான் வந்து அ இன்றைய இன்றைய தலைமுறை என்ற பலருடைய அந்த எண்ணமாக இருக்கிறது. எக்கேடோ கெட்டு போங்களேன், எங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஆனா நாங்க ஒரு செய்தி சொல்லியிருக்கிறோம். இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தா அந்த கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.